இந்த சாமி.
போங்க.
வைக்கிறதா?
சாமி வச்சு.
இங்கே வைக்கிறதா?
வாங்க வச்சு.
ஊற்றுங்க, உங்கள் கையால் ஊற்றுங்க சாமி. இப்போ ஊற்று சாமி, ஊற்று சாமி. அப்படி.
மூடி போட்டு லைட்டாக திறந்து விட்டு நல்லா வரும்.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எல்லாம் தீர்த்தம் கொஞ்சம் வச்சு பாரு, கொஞ்சம் மேலே கொஞ்சம் தேங்காய்.
தேங்காய் டேக்கா இதுக்கு தீர்த்தா குடி.
ஆ சரி சாமி. முடிச்சுட்டு பிக் பாஸ் கொண்டு வரலையே.
பேசி.
அதை தட்டக்கு புடி தீர்த்தத்தை.
ஊத்து சாமி, பயப்படாத, ஊத்து சாமி.
தாமரை பூ தாமரை பூ எங்க
அந்த பொட்டுக்கெல்லாம் கொண்டு வந்தோம்ல சாமி.
பொறிகள்லாம் எடுத்துட்டு வரல.
காபத்தியான
கொத்தமல்லி.
இதில் வாங்கிக்கலாம்,
தண்ணி போய் முத்தி.
தண்ணி யார் ஊற்றினா?
இல்ல.
ரோசாப்பூ வெத்திருக்குது சாமி. ரோசாப்பூ தாமரை, தாமரை, இது தாமரை.
காய்டே காய்டே.
நூல் நூல் நூல்.
அது தூரம் சார், அது
தீர்த்த தீர்த்த போய் பிடிக்கணும் மச்சோ. சரி, அந்த பாட்டில் எடுத்து கொடுப்போம்.
இது ஒரு பாட்டில் போய் பிடிக்க அப்புறம் எல்லாம் போய் பண்ணிக்கல. ஆ.
பால் பாட்டில் அதில் வேண்டாம்.
ஆப்பா.
பாலில் பிடிச்சிக்கலாமா?
இதில் பிடிச்சிக்கலாம்.
வேறு அதில் பிடிச்சிக்கலாம். பால் பாட்டில் அது.
அது கீழே.
ம்.
பேரிச்சம்பழம் வாங்கி வந்தேன்.
ஆ.
பேரிச்சம்பழம் அது கிடாக்கு.
வருஷமெல்லாம் வேணுமா?
சிவன் கொடூர் வாய்.
ஒன்றில் பிடிச்ச போதும்.
ஒன்றுக்கு கொடுத்து மொத்தாத்தி.
ரெண்டு போடும் சிவன்.
சரி சரி.
இந்த சிங்கவை.
எல்லாம் அங்கே போய் மாற்றிக்கலாம். நல்லா கலந்து திருப்பி வச்சுக்கலாம்.
ಒಂದು ಕ್ಯೂಟಿಯಾ ಆ ಪನ್ನಿ ಅದೇ ತೀರ್ಥ ಕಲಾಕಿಲ್ಲ.
ಅದಕ್ಕೆ வேண்டாம், ಅದಕ್ಕೆ வேண்டாம், ಅದಕ್ಕೆ வேண்டாம், ఇక్కడ திருப்பு. அதுக்கு வேண்டாம், அது உடையுது.
தேவரா.
வேற கள்ளத்தோட.
ಕಲ್ಲು ಬೇಕಪ್ಪ. ಬಾ ಇಲ್ಲಿ.
ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ಒಡೆಯಂ.
ಇಲ್ಲಿ ಮುಂದಲ್ಲಿ ಇತ್ತ ಇಲ್ಲಿ.
ಕಲ್ಲು
அங்க இருக்கு பாருங்க கல்லு.
இது அங்கேயே கல் இருக்கு பாருங்க.
தீர்த்தா தீர்த்தா அப்படி.
இதா வெட்டு, இதா.
மச்ச தீர்த்தா.
இதுதான் வெட்டு.
மச்ச.
நல்லா வெட்டு கட்டா.